அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்ப வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்க உறவினர்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குலதெய்வம் என்னன்னு எங்களுக்கு தெரியல சார் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேர் எங்க போனாலும் நம்மள கேட்கிற ஒரே விஷயம், எங்க குலதெய்வம் என்னன்னு எங்களுக்கு தெரியல, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்கறாங்க. அது வந்து ஒரு சில ஜாதக அமைப்பில் ஒரு சில விஷயங்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு முறை. இன்னொரு முறை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளாகவே செய்யக்கூடிய தாந்திரீக முறைகள் இரண்டு இருக்கு. இந்த தாந்திரீக முறை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நல்ல சிவப்பு துணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு மணல், அதாவது வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மணலாக இருக்கலாம், அல்லது நாலு முக்கும் சந்திக்கக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, அங்கிருந்து மணல் எட்டு வரலாம். அப்படி இந்த இரண்டுமே முடியல அப்படின்னா ஆலமரம் இருக்கும் இல்லையா, அந்த ஆலமரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வேர் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மணலை எடுத்துட்டு வரலாம். இந்த அதாவது வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மணல், அல்லது நாலு முக்கும் சந்திக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மணல், அல்லது ஆலமரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மணல் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு வந்து சிவப்பு துணியில இந்த மணலை வைக்கணும். அதுல வந்து ஒரு இரண்டு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் நம்ம போடணும். அடுத்து சந்தனம், சந்தனம் வந்து தூளா, அதாவது கட்டியா இருக்க சந்தனத்தை காய வச்சு அந்த காய்ந்த சந்தனத்தை நம்ம தூளாக போட வேண்டும். அடுத்து குங்குமம் போடணும். அடுத்து விபூதி ஒரு மூன்று ஸ்பூன் அளவு போடணும். அடுத்து சாம்பிராணின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து வெள்ளை சாம்பிராணி, தூள் சாம்பிராணி, வெள்ளையா இருக்கக்கூடிய தூள் சாம்பிராணி, ஏன்னா கருப்பா இருக்க சாம்பிராணி இல்ல, வெள்ளையா இருக்கக்கூடிய சாம்பிராணி. இந்த சாம்பிராணியை வந்து பால் சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பால் சாம்பிராணியை வாங்கி நல்லா நுணுக்கி அதை இதோட சேர்க்கணும். அடுத்து அடுப்பில் இருக்கக்கூடிய கறி, அந்த அடுப்பு கறி, இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கணும். இந்த ஏழு பொருட்களும் நம்ம சேர்த்துக்கணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து மணல், இரண்டாவது மஞ்சள் தூள், மூன்றாவது சந்தனம், அதாவது சந்தன தூள், நான்காவது குங்குமம், ஐந்தாவது விபூதி, ஆறாவது சாம்பிராணி, ஏழாவது அடுப்பில் இருக்கக்கூடிய அந்த கறி. இந்த கறியை வந்து நல்லா தூள் செஞ்சு கலந்துக்கணும். இப்ப நான் சொன்ன அந்த எல்லாத்தையுமே துணியில நல்லா கலந்து விட்டு இந்த சிவப்பு துணியில வச்சு நல்லா இறுக்கி டைட்டா கெட்டி வீட்டுடைய உள்பகுதியில, வீட்டோட வெளிப்பக்கம் இல்ல, நம்ம வீட்டுக்குள்ள வந்தா உள்ள எப்படி இருக்கும், வீட்டுக்குள்ள அந்த நிலைக்கு மேல் பகுதியில, வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சவனே மேல பார்ப்போம்ல, வீட்டுக்கு மேல, அதாவது உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் நிலை வாயிலை நாம் தாண்டினதுக்கு அப்புறம் மேல இந்த துணியை வந்து ஒரு ஆணியிலையோ அல்லது ஒரு கம்பியிலையோ நம்ம கெட்டணும். கெட்டிட்டு இதை வந்து தினசரி பதினோரு நாட்கள் தினசரி அந்த கெட்ட தொங்க விட்ட அந்த சிவப்பு துணியில நம்ம தீபாரணை காட்டிட்டே இருக்கணும். இப்படி தீபாரணை காட்டிட்டே இருந்தோம்னா பதினோரு நாளுக்குள் உங்களுடைய குலதெய்வம் உங்க கனவில் வரும். உங்களுக்கு வந்து என்ன நான் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி அந்த பேரை சொல்லி உணர்த்தும் அப்படிங்கிறது தாந்திரீக அடிப்படை. இந்த தாந்திரீக அடிப்படையை நிறைய பேர் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி செஞ்சு பலன் அடைங்க. இது ஒரு வழி. ஸோ இரண்டாவது வழி அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த இரண்டாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நல்ல ஒரு செம்பு, அதாவது கலச செம்பு நம்ம எடுத்துக்கணும். இந்த செம்புல வந்து வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், அந்த ஏலக்காய் பச்சை கற்பூரம்லாம் நுணுக்கி இருக்கணும். வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதை அதில் போட்டு பன்னீர் ஊற்றணும். இந்த பன்னீர் வந்து பாதினா பாதி தண்ணீர், பாதி பன்னீரும் பாதி தண்ணீரால அந்த கலச செம்பை நிரப்பணும். நிரப்பினதுக்கப்புறம் அந்த கலச செம்புல ஒரு சின்ன பட்டு துணியால கெட்டணும். நீங்க கடைகளில் போய் கலச துணி அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்க. கலசத்துக்கு கட்டக்கூடிய அந்த பட்டு துணி அது சின்னதாக இருக்கும், சின்ன துண்டு மாதிரி இருக்கும், பட்டுல இருக்கும். அதை நம்ம வந்து அதில் கெட்டணும். கெட்டிட்டு உள்ளே வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் நல்லா கலந்துட்டு அதை வந்து ஒரு வாழை இலை வீட்டில் விரித்து பூஜை அறையிலோ அல்லது தென்மேற்கு மூலையிலோ வாழை இலை விரித்து இந்த வாழை இலையில கொஞ்சம் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே இந்த கலச செம்பை வைக்கணும். இந்த கலச செம்பை வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து மா இலைகள் கொஞ்சம் அந்த செம்போடைய மேல் பகுதியில் போட்டு அதுக்கு மேலே தேங்காய் வந்து வைப்பாங்க. இங்கே வந்து தேங்காய் நம்ம வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக வாழை பூ, ஸோ சின்னதாக இருக்கக்கூடிய வாழைப்பூ, சின்ன செம்பாக இருந்தால், ஒருவேளை உங்கள் செம்பு நல்லா பெரிதாக இருந்தால் பெரிய வாழைப்பூவாக நீங்கள் வாங்கணும். அந்த வாழைப்பூவை வந்து நடுவில் வைக்கணும். வச்சு மூன்று நாட்கள் அந்த செம்பு அந்த கலசத்துக்கு நம்ம பூஜை செய்யணும். இப்படி மூணு நாள் பூஜை செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா மூன்றாவது நாள் முடிவில் நம்ம குலதெய்வம் என்ன அப்படிங்கிறது நம்ம கனவில் வந்து உணர்த்தும், அல்லது யார் மூலமாவது நமக்கு தெரியும், அல்லது நமக்குள்ளே அந்த வாயிலே அந்த குலதெய்வத்துடைய பேர் தானாக வரும். மனதில் அந்த குலதெய்வத்துடைய பேரு எண்ணம் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். இப்ப நான் சொல்லியிருக்க அந்த இரண்டு முறைகளும் தாந்திரிக அடிப்படையிலான முறைகளை.
ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜோதிட ரீதியாக ஜாதக அடிப்படையிலும் நம்ம குலதெய்வத்தை பார்க்க முடியும். அப்படி யாருக்காவது உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு என்ன குலதெய்வம் அப்படின்னு உங்களுக்கு கேட்கணும் விருப்பப்பட்டா அது கேட்டுங்க. அப்படி குலதெய்வத்தை நீங்க ஜாதகத்துல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு பணம் கொடுத்துட்டு தான் பார்க்கணும். ஃப்ரீயாக அதை பார்த்து அப்படி நம்ம பார்த்தோம்னா அது பலிக்காது. ஒரு ரூபானாலும் நம்ம ஒருத்தருக்கு கொடுத்துட்டு அந்த ஜாதகத்துல குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எனக்கு அனுப்பிச்சு விடுங்க, நான் பார்த்து சொல்றேன். அடுத்து வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.